அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் பதினொன்றாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. இன்றைக்கி கூடுதல் சிறப்பாக நமக்கு வளர்பிறை அஷ்டமி இருக்குதுங்க. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. ஏற்கனவே இந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்தும் எளிமையான பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் அதை பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமின்ட்டு சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியை ஜேஷ்டாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஜேஷ்ட அப்படின்னாவே வந்து பெரிய அப்படின்ட்டு வந்து அர்த்தம். அதாவது பெரிய அஷ்டமி, அதாவது பலன்களை அதிகமாக தரக்கூடிய ஒரு அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாகவே வளர்பிறை அஷ்டமி நாட்களில் நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டு வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம தேய்பிறையில தான் வந்து வழிபாடு செய்யணும். வளர்பிறை அஷ்டமியில் நமக்கு வந்து என்ன வேணுமோ அதை தான் வந்து கேட்கணும். பணம் வேண்டும், செல்வம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், வீடு வேண்டும், வேலை வேண்டும், திருமணம் வேண்டும், குழந்தை வேண்டும், இந்த மாதிரி தான் வந்துட்டு கேட்கணுமே தவிர எனக்கு கடன் தீரணும், நோய் தீரணும், கவலை தீரணும் அப்படின்ட்டு எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வேண்டக்கூடாது. அதே போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் பைரவர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் அப்படி ராகு காலம்லாம் பார்க்கவே தேவையில்லை. அஷ்டமி திதி இருந்துச்சுன்னாவே போதும், நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது நேற்று இரவு ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும் போதே தொடங்கிடுச்சு. இன்னைக்கு இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ வீடியோ பார்த்த உடனே கூட உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது கட்டாயம் வந்தாங்க காலபைரவர் இருப்பார், அவரை போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் கோவில் உங்கள் ஊரில் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கூட வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா சிவபெருமான் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே போதும். ஏன்னா அவருடைய அம்சம்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வர்ணாகர்ஷண பைரவராகிய ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிறவர். சரி, இது குறித்து தெளிவான விளக்கமெல்லாம் நான் நேற்றைய வீடியோலேயே போட்டுட்டேன். அதனால் அதே இப்போ பதிவை வந்து இதுலேயும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் டைரெக்டாக ச இன்றைக்கி பணம் சேர்வதற்கு உண்டான ஒரு சிம்பிளான பரிகாரத்தை வந்து சொல்கிறேன். அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும். ஏன்னா இதை வந்து பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெண்கள் பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து செய்யுங்க.
மேலும் இதை அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும் போதும் நீங்கள் வந்து செய்ய வேண்டாம். நீங்கள் அடுத்த வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அதனால் மகாலட்சுமி தாயார் முன்பு நம்ம ஒரு தீபம் ஏற்றி வச்சு தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். அதனால் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. அது காட்டனாக இருக்கலாம், பட்டு துணியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ரெட் கலரில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இல்லைன்னா அஷ்டமி திதி இன்னைக்கு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறதும் நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்வதற்கான முயற்சியில் இறங்குங்க. இப்போ இந்த துணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்களா, அடுத்து பூஜை அறையில் ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. அது பார்த்திங்கன்னா நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மகாலட்சுமி தாயார் படம் தனியாக வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை ஐந்து தெய்வங்களோடு இருக்கிற மாதிரி படம் வச்சுருந்தாலும் சரி, அந்த படத்தை தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு ஏதாவது பூக்கள் வந்து சூட்டுங்க. நல்ல மணமாக இருக்கிற பூவாக வந்து சூட்டுங்க. மல்லிகை பூவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ முன்னாடி வந்து நீங்கள் விளக்கு வந்து நெய் விளக்காக வந்து ஏற்றிடுங்க. அதன் பிறகு இந்த துணியை விரித்து வச்சு இதில் ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எட்டு வந்து வைங்க. ஒவ்வொரு காசாக வந்துட்டு வைங்க. ஒவ்வொரு காசும் வைக்கும்போது இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், அஷ்டலக்ஷ்மியுடைய பெயர்கள். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து வைக்கணும். ஒவ்வொரு லக்ஷ்மி தாயாரினுடைய பெயர் சொல்லும் போதும் ஒவ்வொரு காசாக வந்து நீங்கள் அந்த துணியில் வந்துட்டு வைக்கணும். இப்படி பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வைங்க. இது கூட ஒரே ஒரு விரலி மஞ்சள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ நல்லா இதை டைட்டாக ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்களுடைய பண தேவை பூர்த்தி ஆகணும்ட்டு மனதார முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அதுவே வந்து குளிரட்டும், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அதுவாக தானாக மலை ஏறின பிறகு இந்த முடிச்சையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். ஒரு மாதம் கழித்து அடுத்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி அன்று இதில் இருக்கக்கூடிய காசுகளை பயன்படுத்தி நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது பூக்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லை மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கறது, இல்லை உண்டியலில் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த விரலி மஞ்சளை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. துணி வந்து இதையவே நீங்கள் அடுத்த முறை செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரினுடைய இந்த எட்டு பெயர்களையும் சொல்லி எட்டு நாணயத்தால் அர்ச்சனை செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ நிலை அப்படிங்கிறது உயரும். சரி, இப்போ அடுத்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய ஸ்பெஷல் இருக்குது. இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜேஷ்டாஷ்டமி இருக்குது இல்லையா? இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தே தமிழ் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு. இதில் வரக்கூடிய ரெண்டையும் ஆறையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டு அப்படிங்கிறது கிடைக்குது. அடுத்து இந்த வருடம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வரக்கூடிய two plus two four, four plus four eight. இப்போ இங்கேயும் வந்து எயிட்டுன்னு கிடைக்குது. அடுத்தது இது அஷ்டமி திதி. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு எயிட் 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 அப்படிங்கிறது அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த மெத்தடை வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு நான் மூணு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இந்த மூணில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. முதல்ல இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய இடது கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டு, அந்த உள்ளங்கையில் வந்துட்டு இந்த இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் பெருசாக ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது முடிவில்லாத பண வரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் எயிட் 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 அப்படிங்கிற பணவசியத்திற்குண்டான இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்னுடைய இந்த ரெண்டு பகுதி இருக்குது இல்லையா, இதில் ஒரு பகுதியில் உங்களுடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. தமிழ் எழுதுனீங்களாலும் சரி, இங்கிலீஷில் எழுதுனீங்கனாலும் சரி, பெயரை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் இருக்குது இல்லையா, இங்கே வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் எழுதலாம். அதுக்காக தான் நம்ம வந்து ரெட் கலர் பயன்படுத்தியிருக்கிறோம். வெறும் மணி அட்ராக்ஷனுக்கு அப்படிங்கும்போது நம்ம க்ரீன் தான் பயன்படுத்துவோம். இது வந்து என்ன வேண்டுமோ அதை கேட்கலாம்ங்கிறதுக்காக தான் ரெட்டு வந்து பயன்படுத்தியிருக்க சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரெட்டு பயன்படுத்துறதுனால இந்த இடத்துல நீங்கள் பணம் வேண்டும்னு எழுதலாம், வேலை வேண்டும், திருமணம் வேண்டும்ட்டும் கூட நீங்கள் வந்து எழுதலாம். எது வேணுமோ நீங்கள் அதை எழுதலாம். இங்கிலீஷ், தமிழ் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து கண்களை மூடி அந்த விருப்பமானதை நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இதே மாதிரி ஒரு பிரியாணி இலையில நீங்கள் வந்து எழுதலாம். பிரியாணி இலை வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு பெருசாக இதே போல் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சி உங்களுடைய பெயரையும் இங்கே என்ன வேணுமோ அதை எழுதிட்டு கீழே அந்த எயிட் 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அது நிறைவேறின மாதிரி கற்பனையும் பண்ணிவிட்டு இப்போ அந்த இலையை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். அதே போல் பேப்பர்லேயும், அதாவது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்லேயும் நீங்கள் இதே போல் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சி என்ன வேணுமோ அதை நீங்கள் எழுதி அந்த பேப்பரையும் கூட நீங்கள் வந்துட்டு எரிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று வகையில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். எது பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.